சினிமாக்கள் வந்து இன்னைக்கு வரைக்கும் ரொம்ப புனிதமானதா,
மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, காதல் அல்ல.
ரொம்ப அழகானதா,
நான் இதை சொல்லி ஆகணும், நீ அவ்வளவு அழகு.
இல்ல ரொம்ப ரொமான்டிக்கா காட்டுற ஒண்ணு தான் காதல். ஆனா அதுவே ஆஃப் ஸ்கிரீனுக்கு வந்தோம் அப்படின்னா, இங்க தொண்ணூத்தொன்பது பர்சன்டான பேர் வந்து காதலுக்கு எதிராக தான் இருக்காங்க. அவங்க தெரிஞ்சோ தெரியாமலோ காதலுக்கு எதிராக தான் இருக்காங்க. அது மாதிரி நீங்க வந்து ஒரு காதலை எதிர்க்கணும் அப்படின்னா, அந்த பொண்ணையோ, அந்த காதலிக்கிற பொண்ணையோ பையனையோ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்க அந்த பையனோடவோ பொண்ணோடவோ ஜாதிக்காரனா இருந்தா மட்டும் போதும், நீங்க வந்து அவங்கள வெட்டி கொல்லலாம்.
ஒரு ஆட்டுக்குட்டி கால் உடைஞ்சா ஐயோ பாவம் ஆட்டுக்குட்டி கால் உடைஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு தடை விடுற தமிழ் சமூகம், வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பயிர் வாடுறதை பார்த்து கவலைப்பட்ட ஒரு சமூகம் காதலிச்சு திருமணம் பண்ணா வெட்டுறான்.
இந்த சமுதாயம் வந்து பார்த்துட்டு பொத்திட்டு தான் இருக்கும்.
என்னங்க சார் உங்க சட்டம், என்னங்க சார் உங்க திட்டம்?
லவ்லாம் பண்ணக்கூடாதுப்பா, நமக்கு வந்து கலாச்சாரம் தான் முக்கியம். அவனோட போனீங்கன்னா வந்து நாசமா போயிடுவ, அவன் வந்து ஒண்ணுமே இல்லாதவன், அவன் வந்து உன்கிட்ட எல்லாம் இருக்குன்னு தெரிஞ்சு பிளான் பண்ணி உன்னை லவ் பண்றான், உன்னை கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் காசு வாங்கிட்டு உன்னை கூடி விட்டுருவான், இந்த மாதிரி லவ் பண்ணி காசு பறிக்கிறதுக்கே ஒரு கும்பல் இருக்கு.
நிறைய பேர் இங்க இதே பொழப்ப வச்சுட்டு அப்பாவி பெண்கள் காதலிச்சு பணம் பறிக்கிறாங்க.
ஐயோ சாமி, இவன் வேற. டேய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போறேன்.
இதெல்லாம் வந்து பெருவாரியா சோகால்டு இந்த ஆதிக்க ஜாதின்னு சொல்லப்படுற பொண்ணு வந்து லவ் பண்ணிட்டா அவங்க பெற்றோர்களோ அவங்க சுற்றி உள்ளவங்களும் அந்த பொண்ணுக்கிட்ட சொல்ற டைலாக்குகள் தான் இது. ஆனா உண்மை என்னன்னா, இப்படி சொல்ற எல்லாருக்கும் காதல் பிரச்சனை கிடையாது. அவங்க எல்லாருக்கும் பிரச்சனை என்னன்னா ஜாதி தான். ஜாதி மாதிரி கல்யாணம் பண்ணக்கூடாது, அவ்வளவுதான் அவங்களோட ஒரே கொள்கை.
என் ஜாதியை தவிர வேறு எந்த ஜாதியில் லவ் பண்ணலாம், என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஒன்று வெட்டுவேன், இல்லைன்னா எப்படி சொல்கிறது, பையனை வெட்டுவேன்.
அதுவும் மோஸ்டா அவங்க வீட்டில் உள்ள பொண்ணு வந்து வேற கேஸ்ட் பையனை, வேற கேஸ்ட் மீன்ஸ் அவங்களோட கீழே உள்ள கேஸ்ட் பையனை லவ் பண்ணக்கூடாது, அதுதான் வந்து அவங்களுக்கு பிரச்சனை. இதுவே அவங்க வீட்டில் உள்ள பையன் வந்து வேற கேஸ்ட் பொண்ணை வந்து லவ் பண்றான் அப்படின்னா அந்த பையனுக்கு அதிகபட்சமா அந்த ஊரை விட்டு தள்ளி வைக்கிறதோ இல்லை சொத்துல பங்கு கொடுக்காம இருக்கிறதோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். இதுவே அவங்க பொண்ணு அந்த மாதிரி பண்ணிட்டா அந்த பொண்ணுகிட்ட போய் சொல்லி பார்க்கறது, அந்த பொண்ணு கேட்கல அப்படின்னா அந்த பையனையோ இல்லை அந்த பொண்ணு ரெண்டு பேரையுமே சேர்த்தோ வந்து வெட்டி கொன்றுவாங்க.
பையனாக இருந்தால் அதோட தலைமுறை விட்டு என் சொத்து சுகம் ஏன்னா எல்லாமே நான் உழைச்சி சம்பாரிச்சது, எதுவுமே நம்பாத அப்படின்னு சொல்லுவேன். பொண்ணாக இருந்தால் வெட்டி ஆற்றுல விட தயங்க மாட்டேன்.
இப்படிலாம் அவங்க ஏன் பண்றாங்க அப்படின்னா, இவங்களோட அந்த சோகால்டு கலாச்சாரம் பாரம்பரியம் எல்லாமே பெண்களோட உடம்புல தான் கட்டமைக்கப்பட்டிருக்கு.
யுத்தம், கலவரம், சண்டை எல்லாத்துலயும் இவங்களுக்கு பொம்பளை தான் கௌரவம், பொம்பளை தான் அவமானம்.
இவனுங்களோட கலாச்சாரப்படி பெண்கள் எல்லாமே வந்து அவங்க அடுத்த தலைமுறை ஜாதிய வாரிச சுமக்கிற ஒரு மிஷின் தானே தவிர வேற எதுவும் கிடையாது. இத வந்து இவங்க மறைக்கிறதுக்கு நாங்க வந்து பெண்ண சாமியா பார்க்குறோம். எங்களுக்கு வந்து பெண் அப்படி இப்படின்னு டிசைன் டிசைனா கத சொல்லுவாய்ங்க.
எங்களுக்கு மண்ணு பொண்ணு ரெண்டுமே முக்கியம். அதுல யாரு கைய வச்சாலும் கைய வெட்டுவோம்.
ஆனா, அடிப்படையில அவைங்களுக்கு தேவை வந்து பெண்கள் வந்து அவங்களுக்கு கீழ உள்ள ஒரு அடிமையா, ஒரு குழந்தை பெத்துக்கிற ஒரு மிஷினா மட்டும் தான் அவங்க வச்சிருப்பாங்க. நான் முதல்ல சொன்னேன்ல, அந்த பையன் வந்து வேற ஜாதிக்கார பொண்ண லவ் பண்ணி கல்யாணம் பண்ணா விட்டுருவாங்க அப்படின்னு. அதுக்கெல்லாம் இவங்களுக்கு சொல்ற காரணங்கள்லாம் என்னென்ன அப்படின்னா, அ பையன் தான் வந்து கேஸ்ட்ட தீர்மானிக்கிறான் அப்படிங்கிற மாரி.
ஒரு ஆண் அந்த வம்சத்தோடைய மரபு வழியை வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்க பிறந்தவன் அவன்.
அதாவது இப்போ இவங்க ஜாதியில உள்ள ஒரு மேல்தட்டு ஜாதியில உள்ள ஒரு பையனும், இவங்க சோ கால்டு சொல்ற அந்த கீழ் ஜாதின்னு இவங்க சொல்ற அந்த ஜாதியில உள்ள ஒரு பொண்ண அவன் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணான் அப்படின்னா, இவனோட ஜாதி குழந்தை தான் பொறக்கும். அதாவது பையனோட ஜாதி குழந்தை தான் பொறக்கும் அப்படிங்கிற மாரி. ஏன்னா, இவங்களோட மனநிலையே முதல்ல சொன்ன மாரி பெண்கள் வந்து ஒரு குழந்தைய சுமக்கிற மிஷின் மட்டும் தான் இவங்களுக்கு. அதனால தான் வந்து அவங்க வீட்டு பொண்ணுங்கள வந்து அவங்க இந்த மாரி ஜாதி மறுப்பு திருமணம் பண்ணா வெட்டி கொல்றது, இந்த மாரி விஷயங்கள்லாம் அவங்க பண்றது. ஏன்னா வேற ஜாதியோட ரத்தம் வந்து இவங்க ஜாதியில கலந்துருமாம். ஆனா இதெல்லாம் தெரியாம சில பொண்ணுங்கலாம் வந்து இந்த ஜாதி ஆதிக்க மனநிலையிலயும், கலப்பு திருமணத்துக்கு எதிராவும், இவங்களுக்கு ஆதரவாகவும் இன்னும் செயல்பட்டுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி காதலுக்கு எதிரா நடக்கிற ஜாதிய ஆணவ படுகொலைக்கு எல்லாத்துக்குமே ஜாதி வெறி பிடிச்சவங்க மட்டும் தான் காரணம் அப்படின்னு சொல்லி நம்ம கடந்து போயிட முடியாது. ஏன்னா இந்த நாய்ங்கெல்லாம் இவ்ளோ தைரியமா பொது வழியில இப்படி பண்ணிட்டு திரியுது அப்படின்னா, அதுக்கு காரணம் வந்து ஜாதி சங்கங்களும், அந்த ஜாதி சங்கங்களை பாதுகாக்கிற இப்பெல்லாம் யாருங்க ஜாதி பாக்குறா அப்படின்னு சொல்லிட்டு டிவியில வந்து அவங்க கேஸ்டோட மேட்ரிமோனி ஆடு வரையில கொஞ்சம் பெருமையா நினைச்சுக்கிட்டு இருக்க
ரகு என்னோட perfect match. One year matrimony dot காம்ல சந்திச்சோம்.
ஜாதிய ஏற்றத்தாழ்வு மனநிலை இருக்கிற மக்களும் தான். இல்ல நாங்க வந்து அந்த மாதிரிலாம் இல்ல, ஏதோ ஒரு ஊர்ல யாரோ ஒரு ஆள் அப்படி பண்றதுக்கு மொத்தமா பிளேம் பண்ண முடியாது அப்படின்னு நீங்க சொன்னீங்க அப்படின்னா, நம்ம வந்து இன்னும் எத்தனை வருஷம் தான் வந்து ஜாதி ஒளிஞ்சிருச்சு, இங்க வந்து ஜாதியை நாங்க பாக்குறது இல்ல அப்படின்னு வந்து நம்மளே நம்மளை ஏமாத்திக்கிற போறோம்னு தெரியல. ஒண்ணும் இல்லை, இங்க வந்து நீங்க ஒரு ஸ்கூலுக்கு போனீங்க அப்படின்னா இந்த சின்ன பசங்க வந்து ஜாதி பேரை வச்சு இன்னமும் சண்டை போட்டுட்டு தான் இருக்கானுங்க.
சாதிய மோதல் போக்கு காரணமாக நாங்குநேரியில் வீடு புகுந்து பட்டியலின பள்ளி மாணவரையும் அவரது தங்கையையும் சரமாரியாக வெட்டிய சக மாணவர்கள் நான்கு பேர் மற்றும் இடைநின்ற மாணவர்கள் இரண்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
இன்னமும் எல்லா கிராமங்கள்லையும் இல்லை எல்லா நகரங்கள்லையும் கல்யாணம்னு வரையில முதல்ல கேட்கறது வந்து அந்த பையனோட பொருளாதாரமோ இல்லை அந்த பையனோட பழக்க வழக்கங்கள் எப்படியோ அதெல்லாம் கிடையாது. அவன் வந்து என்ன ஆளுங்க அப்படிங்கிற கேள்விதான் முதல்ல வருது. நம்ம வந்து நம்மளே ஏமாத்திட்டு இருக்கோம். என்ன அப்படின்னா, ஜாதியை ஒழிச்சிட்டோம், இப்போ ஜாதி யாரும் பாக்குறது இல்லை அப்படின்னு.
நம்ம முன்னாடி இருந்ததை விட இப்போ வந்து கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் முன்னேறி வந்திருக்கோமே தவிர மொத்தமா ஜாதியை ஒழிச்சிட்டோம் அப்படின்னு நம்மளை நம்மளே ஏமாத்திக்க முடியாது. அதே மாதிரி ஜாதியை வெறி பிடிச்சவங்களை திருத்துறது தான் நம்மளோட வேலைன்னு சொல்லிட்டு இருந்தோம் அப்படின்னா, இங்க வந்து நம்ம அதே நேரத்துல காதலையும் காதலிக்கிறவங்களையும் தொடர்ந்து இழந்துட்டே தான் இருப்போம். ஏன்னா வந்து இவங்க பெண்களுக்கு இயற்கையா வர்ற பீரியட்ஸே வந்து தீட்டுன்னு சொல்லி அவங்கள தள்ளி வச்சுட்டு இருக்க காட்டுமிராண்டி பயலுக. இவங்கள்ட்ட போய் நீங்க காதல் இயற்கை அப்படின்னு சொல்லி இப்போதைக்கு புரிய வைக்க முடியாது. நம்ம ஃபர்ஸ்ட் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, காதலையும் காதலிக்கிறவங்களையும் பாதுகாக்கிறது தானே தவிர அதோட தொடர்ச்சி தான் உங்களை திருத்துறது மாத்துறது எல்லாமே. அதே சமயம் இவங்களால வந்து ஊர் ஊரா மேடை போட்டு அவ்வளோ தைரியமா பொது வழியில வந்து ஜாதி மாத்தி கல்யாணம் பண்ணா வந்து நாங்க கொலை பண்ணுவோம் அப்படின்னு பகிரங்கமா மிரட்டல் விட முடியுது.
திட்டமிட்டிருக்கின்றோம். நம்ம ஜாதிய பொண்ண வேற எவனாவது கூட்டிட்டு போனா அவனை புடிச்சு கொண்டு வந்து நம்ம பொண்களுக்கு அறிவுரை சொல்லுவ. பேசாம வந்துட்டா அவனும் பொழைச்ச நீயும் பொழைச்ச, இல்லை என்றால் இருவரையும் கொலை செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம்.
ஆனா அதே சமயம் வந்து இந்த மாதிரி காதல் திருமணத்துக்கும் காதலுக்கும் வந்து நாங்க பாதுகாப்பு தர்றோம், இல்லை வந்து ஆணவ கொலைக்கு எதிராக வந்து தனி சட்டம் இயற்றுறோம் அப்படின்னு நம்ம அரசாங்கத்தால இன்னைய வரைக்கும் சொல்லவே முடியல. அதே சமயம் இங்க கேவலம் என்னன்னா,
வேட்பாளர் அறிமுகத்துல வந்து சாதி வாரியா நீங்க ஏதோ பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லி உங்க கட்சி சார்பா ஒருத்தர் பேசியிருக்கிறாரு.
சாதி வாரியாக தானே பண்ணுவோம்.
இந்த மாதிரி எங்க கௌரவத்துல நாங்க கொலை பண்ணி தான் பிடுங்குவோம் அப்படின்னு சில நாய்கள்லாம் சொல்லிட்டு தெரியும். அப்படிப்பட்ட நாய்ங்களாம் அவங்கள நேருக்கு நேரா போய் எதிர்க்காம முதுகுக்கு பின்னாடி போய் வெட்டுறது, நாய்க்கூட்டம் மாதிரி சேர்ந்து போய் வெட்டுறது, இல்லை வீட்டுக்கு வர சொல்லி விஷம் வச்சு கொல்றது, இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு நாங்கள் வந்து மார்பில் பிறந்தோம், மயிரில் பிறந்தோம், ஆண்ட பரம்பரை, மன்னர் பரம்பரை, மயிர் பரம்பரைன்னு வந்து இங்கிட்டு பெருமை வேற கொலை பண்ணிட்டு. அதே மாதிரி நம்ம செய்திகளில் பார்க்குற மாதிரி தான் பெரும்பாலான ஆணவ கொலைகள்லாம் நடக்குது அப்படின்னு கிடையாது. இப்போ ஒரு பொண்ணு வந்து அவங்களோட கீழேன்னு சொல்லிக்கிற ஜாதியில உள்ள ஒரு பையனை லவ் பண்ணிட்டா அந்த பொண்ணோட ஜாதி சங்கமே வந்து அவங்க குடும்பத்தை போய் அப்ரோச் பண்ணி, நீங்க வந்து முடிச்சிடுறீங்களா இல்லை நாங்கள் முடிக்கவா அப்படிங்கிற மாதிரி கேட்டு அந்த பெற்றோர்கள் வந்து கொலை பண்றாங்க அப்படின்னா அவங்களே பண்ற பண்ணிடுற மாதிரியும், அப்படி இல்லை அப்படின்னா இவங்க வந்து அதை ஆக்சிடென்ட் மாதிரியோ இல்லை வேற கொலைன்னு வெளில தெரியாத மாதிரியோ வந்து பண்ணிட்டு தான் இருக்காங்க. அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பெரும்பாலும் வெளி உலகத்துக்கு வராமலே அப்படியே அது மூடி மறைஞ்சிருது. இல்லை என் பொண்ணு லவ் பண்ணதுல வந்து என்னோட கௌரவம் போச்சு, என்னால் வெளில தலை காட்டவே முடியல, என் உடம்பெல்லாம் அப்படியே கூசுது, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா தயவா செஞ்சு போய் செத்து போயிருங்கடா. நீங்கெல்லாம் எதுக்கு இருந்து நீங்களும் கெடுத்துக்கிட்டு பக்கத்துல உங்கள்ட்ட வர்றவனையும் கெடுத்துக்கிட்டு விஷச்செடி மாதிரி ஏன் அந்த பூமியில பாரமா இருக்கிற? தயவு செஞ்சு சொல்றேன், அந்த மாதிரிலாம் உனக்கு தோணுச்சு அப்படின்னா போய் செத்து போயிரு. ஒருத்தனை வந்து தைரியமா என்னால கொல்ல முடியும்னு சொல்ற நாய்கள்லாம் வந்து இங்க இருக்கணுங்கிற அவசியமும் இல்லை. அதே மாதிரி யாராவது கலாச்சார காவலர்கள்னு கலாச்சாரத்தை காப்பாத்துறோம்னு எவனாவது வந்தா தயவு செஞ்சு அவங்களெல்லாம் பார்த்தா செருப்பை கழட்டி அடிங்க. ஏன்னா இவங்கெல்லாம் ஆரியர்கள் வந்து அவன் வந்து உழைக்காம கடைசி வரைக்கும் நம்மளை அடிமையா வச்சு அவன் மேல இருக்கணும்னு உருவாக்குன ஜாதிய படிநிலையை வந்து கலாச்சாரம்னு சொல்லிட்டு தெரியுது இந்த படிக்காத தற்குறி நாயங்கள்லாம். இந்த மாதிரி நேரங்கள்லாம் வந்து இந்த தமிழ் தேசியம் தமிழ் தமிழ்னு சொல்லிட்டு இருக்கவங்க எல்லாம் எங்கே போறாங்கன்னு தெரியல. இதுல இன்னும் சில பேர் என்ன நீங்க சொல்லலாம் அப்படின்னா, இல்ல இப்ப லவ் பண்றவங்க எல்லாமே சரியில்லை, அந்த பையன் வந்து சரியில்லை, அந்த பொண்ணு வந்து சரியில்லை, அந்த மாதிரி மேரேஜ் பண்றதெல்லாம் வந்து க- தொடரவே தொடராது, பாதியிலே அறுத்துட்டு வந்துடுறாங்க. இப்படிலாம் நீங்க சொன்னீங்க அப்படின்னா நீங்க பண்ற அரேஞ்ச் மேரேஜ்லயும் டைவர்ஸ் நடந்துட்டு தான் இருக்கு. நான் வந்து டைவர்ஸ் தப்பு சொல்லலை. ஏன் அப்படின்னா அது வந்து ஒரு தனிப்பட்ட அவங்களோ ரெண்டு பேரோட வாழ்க்கை, அவங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒண்ணா இருப்பாங்க, பிடிக்கல அப்படின்னா அவங்க விலகி போயிடுவாங்க. அது மாதிரி தான் காதலும். தனிப்பட்டவங்களோட விருப்பத்தை வந்து நான் தலையிட்டு நான் நான் தான் அதை சூஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்ற அதிகாரம் இங்க யாருக்குமே கிடையாது. ஆனால் எப்படி கரெக்டான பையனை சூஸ் பண்றதோ இல்லை எப்படி இப்போ கரெக்டான பொண்ணை சூஸ் பண்றதோ அப்படின்னு வேணா நம்ம சொல்லிக் கொடுக்கலாம். நம்ம தான் இங்க வந்து எப்படி காதலிக்கணும்னே சொல்லிக் கொடுக்க மறந்துட்டோமே, அதுக்கப்புறம் எப்படி வந்து அவங்க கரெக்டாக சூஸ் பண்ணுவாங்க? உண்மையிலேயே வந்து நம்ம குழந்தைகளுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இது வந்து நம்ம ஜாதி, இது நம்ம ஜாதியோட பெருமை, இதெல்லாம் வந்து நம்ம ஜாதிக்காரங்க அப்படிங்கிறது கிடையாது. காதலையும் எப்படி காதலிக்கணும், இல்லை எப்படி ஒருத்தவங்கள்ட்ட அன்பா இருக்கணுங்கிறது தான் நம்ம சொல்லிக் கொடுக்கணும். ஏன் அப்படின்னா இங்க காதல் தான் இயற்கையானது. நீங்க சொல்ற கலாச்சாரமும் பாரம்பரியம் எல்லாமே இயற்கைக்கு மாறா நீங்க உருவாக்குனது தான். காதலால வந்து ஜாதி ஒழியுமா அப்படின்னா ஜாதி ஒழியாது. ஆனா அது ஒழியறதுக்கான ஒரு முதல் படி, அதாவது அது குழம்பும். ஒரு மூணு தலைமுறை தொடர்ந்து வந்து வேற வேற ஜாதியில கலப்பு திருமணம் பண்ணிட்டே இருந்தா ஒரு நாலாவது தலைமுறைக்கு வந்து எதை கடைபிடிக்கணுங்கிற ஒரு குழப்பம் வரும். அந்த குழப்பம் தான் முதல் ஆரம்பம் வந்து ஜாதியை ஒழிக்கிறதுக்கு. நம்ம வந்து இந்த கலப்பு திருமணங்கள் தான் ஜாதியை ஒழிக்கும்னு சொல்லிட்டோம் அப்படின்னா உடனே சில நாய்கள்லாம் வந்து நம்மள்ட்ட சொல்லும், நீ வந்து உனக்கு கீழே உள்ள ஜாதியில உள்ள ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கோப்பா அப்படின்னா, இப்போ அந்த குறவர் குறத்தில உள்ள ஒரு பொண்ணை நீ கல்யாணம் பண்ணிக்கோ லவ் பண்ணி அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிடும். ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா, இங்க யாருமே ஜாதியை ஒழிக்கணும் அப்படின்னு யாரும் காதல் பண்றது இல்லை. நான் ஒரு பொண்ணை லவ் பண்றேன், நான் லவ் பண்றதுனால ஜாதி வந்து உடையுது, இல்லை அதை உடைய ஆரம்பிக்குது, இல்லை அதோட ஆரம்ப கட்டத்துக்கு போகுது அப்படிங்கிறது தானே தவிர ஜாதியை ஒழிக்கணுங்கிறதுக்காண்டி நான் காதல் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா காதல் அப்படிங்கிறது இயற்கையானது, அது எப்போ யாருக்கு யார் மேல வரும்னுலாம் தெரியாது. அதனால பிளான் பண்ணி ஜாதியை ஒழிக்கிறதுக்காண்டியே நான் காதல் பண்ணி கல்யாணம் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லவும் முடியாது. ஏன்னா அது வந்து அப்படி வந்து யாருக்கும் வந்து காதல் வந்துடாது இந்த மாதிரிலாம். அதே மாதிரி இந்த ஜாதிக்கு எதிராக பேசுறவங்க எல்லாம் வந்து தயவு செஞ்சு அவங்களோட உறவுகள் இருக்கையில உங்களோட கருத்துக்களை வந்து அங்கே நீங்க பேசுங்க. ஏன்னா பொது வெளியில வந்து ஜாதிக்கு எதிராக பேசுறதுங்கிறது ஈஸி, ஆனா நம்ம குடும்பங்கள்லாம் ஒன்றா இருக்கையில பேசுறது தான் கஷ்டம். நம்ம பேசினா அவங்க விதண்டாவாதம் பேசலாம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க, பரவாயில்ல. நம்ம எல்லாம் இந்த மாதிரி இங்க அந்த மாதிரி உறவுகள்கிட்ட வந்து நம்மளோட கருத்துக்களை பேசினா மட்டும்தான் கொஞ்சம் கொஞ்சமாவது மாறும், இல்லை அடுத்த தலைமுறையாவது மாறும். நம்ம வந்து இவங்ககிட்டலாம் என்ன பேசிக்கிட்டு அப்படின்னு விடுறதுனால தான் வந்து இது அடுத்தடுத்து அப்படியே குடும்பங்கள் குடும்பங்களா கடத்தப்பட்டு ஒரு கட்டமைப்பாவே இன்னமும் இருந்துட்டு இருக்கு. இனி ஒருபோதும் விட்டு கொடுப்பதா இல்லை, நாங்கள் கெட்டு போனாலும் பரவாயில்லை.